எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போது நாங்கள் வந்து எங்களுடைய டைலர் மிஷின் தாங்க கொஞ்சம் கொஞ்சம் ஃபால்ட் இருக்குது. அதை நாங்களே கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணிக்கிறோங்க. என்ன ஃபால்ட்டுனா துணி தைக்க சொல்ல கொஞ்சம் அதிகமாக சவுண்டு வருது. அதனால் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், எங்கள் சவுண்டு அதிகமாக வருதுங்க அந்த பல்லுலேருந்து அப்படின்னு. சரி இருமா, அது சின்ன மிஸ்டேக் தான், அது கொஞ்சம் நம்ம வந்து ஆயிலெலாம் விட்டால் சரியாயிடும்னு சொல்லிட்டு அந்த நெட்டெலாம் கழட்டிட்டு அங்கே வந்து ரொம்ப வந்து அந்த நம்ம துணிலாம் தைப்பலாங்க, சின்ன சின்ன பிசுறுங்க எல்லாம் வந்து உள்ளே சேர்ந்துட்டு இருக்குதுங்க லைட்டாக ஒட்டுற மாரிலாம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஸ்க்ரூ கழட்டவே முடியல, அப்புறம் கொஞ்சம் டைட்டாக இருந்தது. கஷ்டப்பட்டு எப்படியோ கழட்டி நானும் கொஞ்சம் கழட்டி பார்த்தேன், என்னால் கழட்டவே முடியல. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் தான் கழட்டினார். முக்கால்வாசி வந்து அப்பப்போ மிஷின் ஃபால்ட்டு என்ன இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் சீர் பண்ணி கொடுத்துருவார் எப்பவுமே. அதேமாதிரி தாங்க அந்த பல்லுலாம் க பல்லு கேட்டில் அந்த பல்லுக்கு அந்த இது பாருங்கள், அந்த ஸ்க்ரூலாம் கழட்டி அந்த பல்லு வர அந்த இது அது பேர் அது பேர் சொல்ல தெரியல, அதெல்லாம் கழட்டிட்டு பார்த்தா எவ்வளோ ஒட்டருக்குது பாருங்கள் உள்ளே. அந்த நூல்லாம் மாட்டின்னு இருந்ததுங்க. எங்கள் வீட்டுக்காரர் அதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணி துடைக்கிறாரு பாருங்கள். இதே மாதிரி தான் நீங்களும் நல்லா சவுண்டெலாம் வந்துச்சிங்கன்னா நல்லா அந்த ஸ்க்ரூ கழட்டி அந்த பல்லாண்டுக்கிற நூல் ஒட்டுற அந்த ஐக்கெலாம் இருக்குல்ல அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஆயில் விட்டிங்கன்னா சுமூத்தாக ஒரு அளவுக்கு மிஷின் போகுங்க. நான் ஏன் ஆயில் விடாத ஆயில் விடலைன்னா, இந்த நான் வந்து ஜாக் ஏ டூ மிஷின் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு அரை லிட்ரு ஆயில் விட்டுட்டோம்னா அந்த மிஷினுக்கு கீழே எல்லா இடத்துக்கும் அதுவே வந்து பரவும் சொல்லிட்டு க சொல் சொன்னாங்க சொல்லிட்டு நான் இங்கே ஆயில் விடாதவே இருந்தேன். அதனால தான் வந்து சவுண்டு வர ஆரம்பிச்சிக்குது. அதுக்கப்புறம் ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், ஜாக் ஏ டூ மிஷினு கூட பல்லாண்ட லைட்டாக எண்ணெய் எண்ணெய் விடணும், இல்லைனா வந்து சவுண்டு வரும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அதனால் வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு வாங்க ஆயில் விட்டுருங்க க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இருபது ரூபா கொடுத்து வாட்டர் கேனோட எண்ணெய் வாங்கிட்டு வந்தேன். ஆயில் தான் மிஷின் ஆயில்னு சொல்லிட்டா கொடுப்பாங்க பாருங்கள், நூல் கடையெல்லாம் இருக்கும். கேனும் ஆயில் சேர்த்து இருபது ரூபா டுவெண்ட்டி ருபீஸுங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா பல்லுக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டுட்டேன். நம்ம வந்து தலைக்கெல்லாம் எண்ணெய் ஒரு வேலை கிடையாது. நான் மிஷினில் வந்து ஒரு லிட்ரு ஆயில் வாங்கியாந்து நானும் எங்கள் வீட்டுக்காரரும் ஊற்றிட்டோங்க. அது வந்து ஆறு மாதம் அப்படி வரும். அதுக்கப்புறம் அந்த அந்த ஆயிலை கீழே ஊற்றிட்டு மறுபடியும் புது ஆயில் தான் மிக்ஸ் பண்ணணும். அது வந்து இப்போ தான் ஊற்றி மூணு மாதம் ஆகுதுங்க. அந்த வீடியோ வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் ஆயில் மாதம் வீடியோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் எங்கள் வீட்டுக்காரர் க கழட்டினதெல்லாம் மாட்டுறாருங்க. மாட்டி நான் ப்ளவுஸ் தைச்சி பார்த்தேன். நல்லா கொஞ்சம் சவுண்டு கம்மியாக இருக்குது. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுங்க. மாதத்துக்கு ஒரு டைம் இல்லைன்னா ஒரு பத்து நாளுக்கு ஒரு வாட்டி நிறைய ப்ளவுஸ் தைக்கிறவங்களா இந்த பல்லாண்ட கொஞ்சம் அப்பப்போ கழட்டி ஆயில் விட்டுட்டு அந்த நூல் துணிலாம் இருக்காத மாதிரி மாட்டிக்காத மாரி நல்லா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தைச்சோம்னா மிஷினு ரொம்ப நாளைக்கு வரும், ரிப்பேர் ஆகாது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸெல்லாம் பிடிச்சிக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வந்து மிஷினுக்கு வந்து ஆயில் விடுறலாங்க, கொஞ்சோண்டு கற்பூரம் கற்பூரத்தில் எண்ணெய் ஊற்றி மிஷின் ஆயில் விட்டு எல்லாம் துவைச்சோம்னா மிஷின் வாசனையாக இருக்குங்க. அது ஒரு நாள் வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்தான் ஆயில் விட்டேன். நல்லா துடைச்சிட்டு ஒரு ப்ளவுஸ் மட்டும் தான் தைச்சேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து சண்டே வேலை அதிகமாக இருந்ததுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள்.